Pallavadesam Karthikeyan YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். vanniyar sanga manadu எதிர்பார்த்ததை விட இந்த மாநாட்டிற்கான அரசியல் ரீதியாகவும் சரி, வன்னியர் சமூக மக்களிடம் சரி பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டிற்கான எதிர்பார்ப்புங்கிறது எதிர்பார்த்ததை விட அதிக அளவில் இருக்குன்னு நம்ம சொல்லியாக்கணும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு கிராமங்களிலும் பார்த்தீங்கன்னா இந்த வன்னியர் சங்க மாநாட்டோட தாக்கங்கிறது அதிக அளவில் தான் இருந்துட்டு இருக்கு. பேனர்களாகட்டும், சுவர் விளம்பரங்களாகட்டும், அப்புறம் வந்து வால் போஸ்டர் ஆகட்டும், இது அனைத்துமே பார்த்தீங்கன்னா கிராமங்கள்ல ஒவ்வொரு கிராமங்களிலும் வந்து கொட்டி கிடக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு இந்த சமூக இந்த vanniyar sanga manadu பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்பை தான் வன்னியர் சமூக மக்களோட வந்து ஏற்படுத்தியிருக்கு நம்ம சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாம சமூக நீதியை பேசுகின்ற கட்சிகளிடம் பார்த்தீங்கன்னா இயக்கங்களும் பார்த்தீங்கன்னா இந்த வன்னியர் சங்க மாநாட்டை வந்து பெருமளவுல வந்து ஆதரித்துக் கொண்டிருக்காங்க தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த வன்னியர் சங்க மாநாட்டுல பல்வேறு சமுதாய தலைவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிருக்காங்கன்னு தான் பல்வேறு நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்கட்டும். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா மருத்துவர் AnbumaniRamadoss அவர்களுடைய முழுக்க முழுக்க கவனம் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் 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 பாதுகாப்பாக வர வேண்டும், பாதுகாப்பாக செல்ல வேண்டும் அப்படிங்கிற ரீதியில வந்து அவர் பேசிய காணொலி பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தினுடைய ஒரு விதமான ஒரு தாக்கத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு நம்ம சொல்லியாக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த மரக்காணம் கலவரம், இரண்டு வன்னியர் சொந்தங்களை வந்து இழந்த அந்த சோகம் பார்த்தீங்கன்னா இன்னமும் வன்னியர் சமூகத்தை மத்தியில அந்த சோகம் அந்த தாக்கம் வந்து இருந்துட்டு தான் இருக்கு. அது மாதிரியான ஒரு அசம்பாவிதம், அது மாதிரியான ஒரு கலவரம் வந்து மீண்டும் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிற ரீதியில தொடர்ச்சியாக பல்வேறு ஆலோசனைகள் வந்து வன்னியர் சங்கத்தினருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினருக்கும் தொடர்ச்சியா சொல்லிட்டு தான் இருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் ஆஹ் இந்த மாநாடு பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக ஒரு சிறு கலவரம் கூட இல்லாம வெற்றிகரமாக ந நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற ரீதியில தான் வன்னியர் சங்கத்தினர் வந்து முழு மூச்சா செயல்பட்டு இருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாநாடு போய் ஒரு பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிற மா மாநாடு பல்வேறு தடைகளை தாண்டி தான் இந்த மாநாடே வந்து நடத்திட்டு இருக்காங்க வன்னியர் சங்கத்தை சார்ந்தவர்கள். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு நடந்த அந்த கலவரம் பார்த்தீங்கன்னா அதுக்கு பின் நடந்த பல்வேறு அசம்பாவிதங்கள் இது அனைத்துமே வந்து இது வரைக்கும் இந்த மாநாட்டுக்கு அனுமதி த அனுமதி தராம காவல்துறையும் சரி நீதிமன்றமும் சரி தொடர்ச்சியாக பல்வேறு வழக்குகள்லாம் சிக்கி இப்போதான் அந்த அதுல இருந்து வெளியே வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நேற்று போட்ட அந்த வழக்குல கூட பாத்தீங்கன்னா நீதிமன்றம் தெளிவா சொல்லியிருக்காங்க, மாநாட்டோட கட்டுப்பாடுகள் வந்து பாமக என்ன அதான் வன்னியர் சங்கத்தினர் ஆஹ் துளி கூட மீறக்கூடாது அப்படிங்கிற ரீதியிலாம் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை ஏதாவது ஒரு அசம்பாவிதம் இந்த மாநாட்டு மூலமா நடந்துச்சுன்னா, அதாவது எப்பயுமே வந்து அசம்பாவிதம் மீன்ஸ் வந்து நம்ம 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 பண்ண மாட்டோம். ஏன்னா மரக்காணம் கலவரம் கூட பாத்தீங்கன்னா ஆஹ் நீதிமன்ற தீர்ப்பு தெளிவாகவே இருக்கு. விசிகவை சார்ந்த ஆறு பேருக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க, இரண்டு பேரை வெட்டி கொன்னதுல. ஏன்னா அந்த கலவரத்துக்கு மூல காரணமே விசிகவை சார்ந்தவர்கள் தான், அதுக்கு கோர்ட்டு தீர்ப்பு இருக்கு. அது மாதிரி அவனாச்சும் ஒருத்தன் வந்து ஏதோ ஒன்று பண்ணி விட்டுருவான், உடனே வந்து அது மூலியமா ஏற்படுற கலவரம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படுத்தும். அந்த பாதிப்பு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வன்னியர் சங்கத்தை சார்ந்தவர்களை தான் பாதிக்கும் நம்ம சொல்லியாகணும். ஏன்னா வழக்கு அது தொடர்ந்து பல்வேறு விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம், ம மரக்காணம் கலவரத்தில் என்னென்னலாம் நடந்ததுன்ட்டு. இது மாதிரியான அசம்பாவிதம் எதுவுமே நடக்கக்கூடாது அப்படிங்கிற ரீதியில் தான் மருத்துவர் AnbumaniRamadoss அவர்கள் வந்து கண்ணும் கருத்துமாவே தொடர்ச்சியா ஆலோசனை வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நீதிமன்றமும் வந்து அதை தான் சொல்லியிருக்கு. ஒருவேளை ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா மறுபடியும் இந்த மாநாட்டிற்கு ஏதாவது ஆஹ் அனுமதி கிடைக்குமான்னு பார்த்தா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். அதனால் மாநாட்டிற்கு வருகின்ற நம்முடைய சொந்தங்கள், வன்னிய சொந்தங்கள் அனைவருமே உங்களுடைய பாதுகாப்போட கவனத்தில் கொண்டு ம மற்றவர்களை வந்து எவ்விதமான ஒரு சைகையோ இல்லைன்னா கத்தல், அது மாதிரி கத்துறது, கூச்சலிடுறது, அது மாதிரியான விஷயங்கள் எதுவுமே செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் மாநாட்டுக்கு வரும்போது மது அருந்து விட்டுலாம் மாநாட்டுக்கு வராதிங்க. ஏன்னா மது மட்டும்தான் வந்து ஒரு மனுஷனோட மூளையை வந்து முழுக்க முழுக்க மாற்றக்கூடிய சக்தி உடையது. அதனால அந்த மதுவை வந்து நீங்க கொஞ்சம் அருந்தாம மாநாட்டுக்கு வெற்றிகரமா வந்து வெற்றிகரமா செல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் மருத்துவர் AnbumaniRamadoss அவர்களும் மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களும் சொல்லக்கூடிய அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் கேட்டு நடந்துக்குங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த மாநாடு நம்முடைய, அதாவது வன்னியர் சமூகத்தினுடைய வாழ்விற்காக மட்டும் இல்லை, இங்க வந்து மற்ற சமூகத்தை வந்து இப்ப குறவர் சமூகம் இருக்கு, குயவர் சமூகம் இருக்கு, அப்புறம் வண்ணார் சமூகம் இருக்கு, விஸ்வகர்மா சமூகம் இருக்கு, அதுக்கப்புறம் நரிக்குறவர் சமூகம் எல்லாம் இருக்கு. அவங்க இன்னமும் பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துக்கு கீழே தான் இருந்துட்டு இருக்காங்க. அவங்களோட வாழ்நிலையை பார்த்தீங்கன்னா அந்த சமூகத்திலிருந்து அரசு வேலைக்கு போனவங்கன்னு பார்த்தா விரல் விட்டு சொல்லிடலாம். அவர்களுக்கும் சேர்த்து தான் இந்த மாநாடு வந்து நம்ம நடத்த போறோம். இந்த மாநாட்டு மூலம் பார்த்தா சாதிவாரி சர்வேங்கிறது தமிழக அரசு இத்தனை வருஷம் நம்மளை ஏமாத்திட்டானுங்க பத்தியா, இந்த நாலு வருஷம் திமுக அரசு ஏமாத்திட்டு இருக்கு பத்தியா, அவனுங்களுக்கு தலையில சம்மட்டி அடி அடி அடிச்ச மாதிரி தான் இந்த மாநாடு அமைய வேண்டும். அதனை கருத்தில் கொண்டு நம்ம மாநாட்டுக்கு வருகின்ற அனைத்து சொந்தங்களும் உங்களுடைய பாதுகாப்பையும் மாநாட்டின் கண்ணியத்தையும் காக்குமாறு மிகப்பெரிய அளவில் உங்க வேண்டிக்கு வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். இந்த சேனல் மூலியமா நாங்கள் வந்து அதை தான் நாங்களும் வலியுறுத்தி சொல்றோம். மருத்துவர் AnbumaniRamadoss அவர்கள் வழியில, மருத்துவர் ஐயா ராமதாஸ் குலதெய்வம் அவர்களுடைய வழியில நம்ம இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி காட்டுவோம். மேலும் இந்த vanniyar sanga மாநாட்டிற்கான கருத்துக்களை உங்க இந்த கமெண்ட்ல சொல்லுங்க. இதை பற்றி இன்னும் நிறைய பேசலாம். ஞாயிற்றுக்கிழமை காலையில கண்டிப்பா மாநாட்டில் அனைத்து சொந்தங்களையும் நேர்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.